fx பொறியியல் கல்லூரியில் 19வது பட்டமளிப்பு விழா அண்ணா பல்கலை துணைவேந்தர் வேல்ராஜ் பங்கேற்பு. நெல்லை வண்ணாரப்பேட்டை பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் 18வது பட்டமளிப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ் பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்பித்தார். இந்த விழா ஸ்காட் கல்வி குழும நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு, துணைத் தலைவர் முனைவர் அமலி கிளிட்டஸ் பாபு வாழ்த்துக்களுடன் நடைபெற்றது. தாளாளர் பிரியதர்ஷினி அருண்பாபு தலைமை தாங்கினார். விழாவிற்கு சென்னை அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் வேல்ராஜ் தலைமை விருந்தினராக பங்கேற்றார். சிறப்பு விருந்தினராக நூருல் இஸ்லாம் பல்கலைக்கழக சார்பு வேந்தர் முனைவர் பெருமாள்சாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். ஸ்காட் கல்வி குழும தாளாளர் பிரியதர்ஷினி அருண்பாபு 19வது பட்டமளிப்பு விழாவை தொடங்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன் வரவேற்புரையாற்றினார். பின்னர் தலைமை விருந்தினர் அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ் பட்டமளிப்பு விழா பேருரையாற்றினார். அப்போது அவர் நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக பொறியாளர்களின் முக்கிய பங்கு இருக்கிறது. தற்போது செயற்கை நுண்ணறிவு, டேட்டா அனலைஸ், IoT போன்ற துறைகள் மிக முக்கியமாக உள்ளன. அந்த துறைகளில் எதிர்காலத்தில் அதிக வாய்ப்பு இருக்கிறது. உங்களது அணுகுமுறைதான் வெற்றிக்கு வழிவகுக்கிறது. இந்த பொறியியல் கல்லூரி நிர்வாகம் 600 கிராமங்களை தத்தெடுத்து சமூக சேவை ஆற்றி வருவது பாராட்டுக்குரியது. மேலும் சமூக வளர்ச்சிக்கு கல்லூரி பாடுபட்டு வருவதை பாராட்டுகிறேன். பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஆசிகள் இருந்தால்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். இவ்வாறு பேசினார். இதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு அவர் பட்டங்களையும் பதக்கங்களையும் வழங்கினார். கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன் பட்டமளிப்பு உறுதிமொழி மேற்கொண்டார். தொடர்ந்து பட்டம் பெற்ற மாணவர் மாணவிகள் உறுதிமொழியேற்றனர். விழாவில் 540 மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர். 32 மாணவ மாணவிகள் பல்கலைக்கழக தரவரிசை சான்றிதழ்களை பெற்றனர். அதில் 16 பேர் தங்கப்பதக்கம் பெற்றனர். இவ்விழாவில் தலைமை விருந்தினர் அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ், நூருல் இஸ்லாம் பல்கலைக்கழக சார்பு வேந்தர் முனைவர் பெருமாள்சாமி ஆகியோருக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். இதனை அடுத்து தாளாளர் பிரியதர்ஷினி அருண்பாபு 19வது பட்டமளிப்பு விழா நிகழ்வை முடித்து வைத்தார். கல்விசார் பேராசிரியர் LR Priya நன்றியுரையாற்றினார். இவ்விழாவில் பொது மேலாளர் முனைவர் ஜெயக்குமார் கிருஷ்ணகுமார், கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன், இயக்குநர்கள் ஜான் கென்னடி, முனைவர் முகமது சாதிக், லூர்தஸ் பூ பாலராயன், திறன் பயிற்சித்துறை டீன் முனைவர் பாலாஜி மற்றும் கல்லூரியின் அனைத்து துறை பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை வளாக மேலாளர் சஹாரியா காபிரியல் சிறப்பாக செய்திருந்தார்.